இப்படிதான் சொல்லாம கொள்ளாம வெளியே வரியான்னு சத்தமா பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காரு. அந்த குட்டி பொண்ணு எந்த ஒரு டென்ஷன் இல்லாம, நான் உங்ககிட்ட சொன்னோம்ல என்னோட நானா. இதை கேட்டு இருந்த அந்த பொண்ணு என்னோட பேரு யஷ்னான்னு இன்ட்ரோடியூஸ் பண்றா. ஒரு பொண்ணு வாண்டடா கை கொடுக்கும் போது கொடுக்காம இருக்க முடியும்? என்னோட பேரு வீராஜ்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க பொண்ணு டாக பிடிச்சிட்டு ரோட கிராஸ் பண்ணும்போது திடீர்னு ஒரு ஹெவி வெஹிக்கிள் ரோட்ல வந்துட்டு இருந்து நான் எப்படியாவது மகியை சேவ் பண்ணிடலான்னு ஓடி போயிட்டு பிடிச்சேன். பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம கட்டி பிடிச்சுக்கிட்டேன். நல்ல வேளை வெஹிக்கிள் டிரைவர் பிரேக்கே போட்டாருங்க. நாங்க ரெண்டு பேரும் தப்பிச்சுக்கிட்டோம். தேங்க்ஸுங்க என்னோட பொண்ணை சேவ் பண்றதுக்கு. ஆக்சுவலா thanks நீங்க எனக்கு சொல்லக்கூடாது, அந்த டிரைவருக்கு சொல்லணும். சரி மகி வாங்க வீட்டுக்கு போலாம். அப்படிலாம் விட முடியாது, நீங்க அவகிட்ட ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்க. மகிக்கு 6 வயசு ஆகுது. அவகிட்ட அவளோட அம்மா கதையை சொல்றதா ப்ராமிஸ் பண்ணீங்க, இன்னும் நீங்க சொல்லவே இல்லை. அதனால நான் விட முடியாது. நீ எல்லா கதையும் இவங்க கிட்ட சொல்லிட்டியா? ஆமா டேட் சொல்லிட்டேன். மகி இன்னொரு நாள் உங்ககிட்ட சொல்றேன் மகி, வா இப்போ வீட்டுக்கு போலாம். அவளோட அம்மா கதை உங்ககிட்ட இருந்து கேட்கறதுக்காக 2% கூட மார்க் எடுத்து வருண செகண்ட் ரேங்குக்கு தள்ளி இருக்கா. அதுக்காகவே நைட்டு கஷ்டப்பட்டு உட்கார்ந்து படிச்சிருக்கா. இவ்வளவு தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க அம்மா கதையை தானே கேட்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அவளை மொத வாட்டி பார்க்கும்போது மழை பெஞ்சிட்டு இருந்து, அதுதான் எங்க காதலோட சாட்சி. ஹீரோ அப்படி கதை சொல்லும் போது வெளியே மழை பெய்யுது. மொத வாட்டி என்னோட கேமரால அவளை போட்டோ எடுத்தேன். டேடி அந்த பொண்ணு எப்படி இருப்பாங்கன்னு நான் யாரை நினைக்கிறது? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீயும் நானும் ஃப்ரெண்டு, அதனால அந்த கதையில வரக்கூடிய வர்ஷா நானும் நினைச்சுக்கோ. இப்படி அவ சொன்னோன்னா ஹீரோ ஷாக்கிங்கா பாக்குறான் அவளை. இப்படி ஹீரோ வர்ஷாவை போட்டோ எடுத்ததுனால அவ கேமரா வாங்கிட்டு போயிட்டா. ஹீரோட ஃப்ரெண்டு நேரா அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு, மேடம் அவன் போட்டோகிராஃபர் மேடம், நீங்க வேணா கேமரா செக் பண்ணி பாருங்க போட்டோ எப்படி இருக்குன்னு. அவளும் செக் பண்ணிட்டு, ஆமா நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். திருப்பி கொண்டு கேமரா கொடுத்தாச்சு. ஹீரோக்கு ஆல்ரெடி இந்த பொண்ணை பிடிச்சிருந்ததுனால I love you சொல்லிட்டான். அட பாவி, உனக்கு போய் ஹெல்ப் பண்ணனு ஃப்ரெண்ட் எஸ்கேப். மறுபடியும் கேமரா எடுத்துட்டு போயிட்டா. வர்ஷாவுக்கு ஹீரோ இந்த மாதிரி அப்ரோச் பண்ணது ரொம்பவே பிடிச்சிருந்து மறுபடியும் அவங்ககிட்ட போயிட்டு கேமரா கொடுத்துட்டு, உங்களோட கெரியருக்காக போட்டோ எடுத்திருக்கீங்க, அது என்னால வேஸ்ட் ஆயிடக்கூடாது. நான் அந்த 2 வாரம் குன்னூர்ல தான் இருப்பேன். நீங்க என்ன லவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணலாம், அதுக்கான லவ் போஸ்ட் கொடுக்குறேன். அப்புறம் என்னங்க, ஹீரோக்கு லவ் செட் ஆகி போச்சு. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.